ஓம் நம சிவாய. யார் guru? தீட்சை என்றால் என்ன?
என்ன மக்களே, எப்படி இருக்கீங்க? ஆன்மீகம் சார்ந்து சும்மா பேசுனா மட்டும் பத்தாது, அதை வளர்க்க நீங்கள் என்ன பாடுபட்டிருக்கீங்க? அப்படி ஏதாவது செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அது சம்மந்தமான சில கருத்துக்களை நான் பதிவிடுறேன். நான் வளரணுன்றதுக்காக இந்த குழுவை தொடங்கலை. ஏன்னா பஞ்ச வைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவு போடக்கூடிய ஒரு தொகுப்பை நான் தொடங்கலை. மக்கள் வளரணும், உண்மையான ஆன்மீகம் பெருகணும்னு தான் இதை நான் தொடங்கியிருக்கேன். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. அதன் மூலமாக நிறைய வாடிக்கையாளர்கள் பெருகி நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாருக்குமே போய் சேரும்னு நம்புகிறேன். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. நாம் இன்னைக்கு பஞ்ச வைத்திய குழுவில் வந்து குருனா யாருன்னு பார்க்க போகிறோம், தீட்சைனா என்னன்னு பார்க்க போகிறோம். நிறைய பேர் நான் போய் தீட்சை வாங்குறேன் தீட்சை வாங்குறேன், அவர் பெரிய guru இவர் பெரிய guru அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அப்படி தெரியாமல் நாம் போய் ஒருத்தர்கிட்ட தீட்சை வாங்குறது முறை கிடையாதுல்ல. தீட்சைனா முத என்னன்னு தெரியணும்ல. அதனால தான் இந்த விளக்கு வீடியோ உங்களுக்காக நான் போடுறேன். ஏன் அப்படின்னா, திருப்பரங்குன்றம் பாலத்துக்கு கீழே கொஞ்சம் நேரம் மழைக்காக ஒதுங்கினேன். அங்கே ஒரு ஐயா இருப்பார் எப்பயும். அங்கே வர்ற ஒருத்தர் வந்து நான் வந்து அங்கே இருக்க சாமிகிட்ட தீட்சை வாங்கியிருக்கேன், இங்கே இருக்க சாமிகிட்ட தீட்சை வாங்கியிருக்கேன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தார். ஐயா தீட்சைன்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டேன். நீ எனக்கு தெரியாதுங்கய்யா அப்படின்ட்டாரு. தெரியாதுன்றவர்கிட்ட நம்ம எதுவும் பேசக்கூடாது. இருந்தாலும் மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு இல்லை தீட்சை பற்றி. என்ன ஒன்றும் இல்லை, நல்ல இருளாக இருக்குது, அந்த இடத்துல ஒரு விளக்க வச்சோன்னா பயங்கர பிரகாசமாக எரியும். அந்த பிரகாசமான விளக்கு தான் மகான்கள், குருமார்கள், சித்தர்கள், தபசிகள், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் சிவபெருமான் வரையும். என்ன அப்படிப்பட்ட ஒரு பிரகாசமான விளக்க எண்ணெய் ஊற்றி அகல்ல திரி போட்டு நெருப்பை பற்ற வச்சு அந்த விளக்கு எரிய வைக்கிறோம். இது வந்து சுய உழைப்பு. தனியாக உட்காந்து எண்ணெய் ஊற்றி அகல அகல்ல எண்ணெய் ஊற்றி அதை பற்ற வச்சு எரிக்கிறது வந்து சுய உழைப்பு. அந்த மாதிரி உழைச்சி முன்னேறின மகான்களும் இருக்காங்க. சுய தீட்சை அதுக்கு பேர். தனக்குள்ள இருக்கக்கூடிய உள்ளொளியை எழுப்புகின்ற சுய தீட்சை அது. இதே போல பிறரோட ஒளிய, பிறருக்குள்ள இருக்கக்கூடிய ஒளிய தொட்டாலே அந்த ஒளியாகப்பட்டது சுடர் விட்டு எரிய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு வலுப்பற்ற குருமார்கள் மகான்கள் இருக்காங்க. ஒன்றும் இல்லை, ஒரு இரவான ஒரு வேலையில இரண்டு அறைகள் இருக்கு. அதுல ஒரு அறையில விளக்கு இருக்கு, இன்னொரு அறைக்கு விளக்கு தேவை.
அப்போ இன்னொரு அகல்ல விளக்கு எல்லாம் மூட்டிட்டு அந்த எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு விளக்குல போய் பிடிச்சு கொண்டு வந்து இன்னொரு இருளான அறையில வைக்கும் பொழுது அந்த இடமும் மகா பிரகாசமா மாறும். அப்படி இருண்டு போய் இருக்கக்கூடிய ஓர் மனிதனை உள்ளொளிய, அவனுக்குள்ள இருக்கக்கூடிய உள்ளொளிய எந்த ஒருவர் தன்னுள் இருக்கக்கூடிய ஒளியை வைத்து மீட்டெடுக்கிறாரோ, என அவனுக்குள்ளேயும் அந்த உள்ளொளியை பாய்ச்சி அவனுக்குள்ளேயும் அந்த விளக்கை சுடர்விட்டு எரிய செய்கிறாரோ அவர்தான் குரு. அப்படி செய்யப்பட்ட நிகழ்வுக்கு பேர் தான் தீட்சை. தனக்குள் இருக்க உள்ளொளியை இன்னொருவருக்கு பகிர்ந்தளித்து அவருக்குள்ளும் சுடர்விட்டு எரிய செய்யக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு பேர் தான் தீட்சை. இந்த வேலை பார்த்தவங்க யாரு? இப்படிப்பட்ட மகான்கள் இருக்காங்களா? ஏன்னா எல்லார்ட்டையுமே போய் காலில் விழுந்து தீட்சையெல்லாம் வாங்காதீங்க. நம்மளோட குருமார்கள், நம்மளோட தாத்தன் பாட்டமார்கள் எல்லாருமே ரொம்ப உயர்வானவங்க. புனிதத்தை மட்டும்தான் மதிச்சாங்க, உண்மையை மட்டும்தான் மதிச்சாங்க. எல்லார்ட்டையுமே தீட்சையெல்லாம் வாங்கலை. அவங்களா இருந்து அவங்களா தேர்னாங்க. அப்படி தீட்சை வாங்கக்கூடிய தகுதி என்ன வரும் பொழுது நல்ல குருமார்கள் கூப்பிட்டு கொடுப்பாங்க. இங்க வா, உனக்கு இது தேவை, இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கொடுப்பாங்க. அப்ப ஆசிங்கிறது வேறு, தீட்சைங்கிறது வேறு. யார்கிட்ட ஆசி வாங்கணும், யார்கிட்ட தீட்சை வாங்கணும்னு செய்திகள்லாம் இருக்கு. இன்னைக்கு உட்காந்து தவம் பண்றவங்க ஒரு ரகம், கோயில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல உட்காந்து தர்மம் எடுக்கிறவங்க ஒரு ரகம். அவங்களோட கொள்கை வேறு, இறைவனை நோக்கிய பயணம் அவங்ககிட்ட கிடையாது. ஆனா எல்லாரும் அவங்கள சூழ்ந்து அவங்களுக்கு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்தையுமே செய்யறீங்க. அந்த நாளையில வந்து ஏழைகள், அந்தணர்கள், புலவர்கள் எல்லோருமே வந்து யாசகம் பெற்றிருக்கிறார்கள். நான் இதை வந்து அவங்கள இழிவா சொல்லணும்னு சொல்ல வரல. அது வந்து ஒரு வகையான தர்மம், பிறருடைய கர்மாவை குறைக்கக்கூடிய ஒரு வகையான தர்மம். அதே வேளையில தவசிகள், முனிவர்கள் வந்து காடுகளில் ஒரு குடில் அமைச்சு அங்கே போய் ஆசிரமங்களை வச்சுட்டு நல்ல தக்க சீடர்களோடு அங்கே அமர்ந்து என்ன புனிதத்தக்க பாதுகாத்து அவங்களுக்குள்ள சுடர் விட்டு அந்த ஞான ஒளியை பரப்பி பிறருக்கும் அது பயன்பட வண்ணம் அந்த ஒளிகளை பரப்பி எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அப்படி ஒரு மகான் என்னுடைய வாழ்விலையும் சுடர் விட்டு எரிய செஞ்சார் என்னுடைய குருநாதர். என்ன அவரை நல்ல குளிர்ந்த வேலையில் மரத்துக்கு கீழே இருந்து தான் நினைக்கணும். என்ன இருந்தாலும் வெயில் நேரத்தில் உங்களுக்காக நான் நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, நல்லா சாப்பிட்டு தான் நினைக்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எனக்கு ஆன்மீகம்னா என்னன்னே தெரியாது. அவரை பார்க்குற வரையும் ஏதோ சாமியார்கள் இருக்காங்க அப்படின்றது வரையும் தெரியும். நம்ம ஐயா க சாக்கடை சித்தரை போய் வேல்ஸ் மருத்துவமனையில் பார்க்குறேன். வந்துட்டியா, சரி நானே போயிடுவேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. அப்போல்லாம் நல்ல பேண்ட் ஷர்ட் போட்டு பயங்கரமாக இருக்கேன் பக்காவா. என்னால் பழனி வரையும் பயணம் பண்ணுற அளவுக்கு தகுதி கிடையாது. காரணம் என்னென்னா, எனக்கு அந்த அளவுக்கு பயம் நிறைய இருக்கும்.
இவ்வளோ தூரம் ப கடந்து போகணுமா அப்படின்ற ஒரு எண்ணம் கூட இருந்தது எனக்கு. கோயிலுக்கு போகலான்ட்டு போகும்பொழுது தான் யதார்த்தமாக அவரை மட்டுமே பார்க்க முடிஞ்சது. பழனி முருகனை போய் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை உண்டாச்சு. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, தனக்குள் வச்சிருக்க உள்ளொளிய பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கக்கூடிய பண்பு நல்ல குருவுக்கு மட்டும்தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மகா குருவை நான் தரிசனம் பண்ணக்கூடிய எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. அவர் தான் எனக்கு ஞானம்னா என்ன, தீட்சைனா என்ன, எது உண்மை, எது பொய், எது மெய்ஞானம், எது மாயா அப்படின்னு ஒவ்வொன்றையும் சிறிது சிறிதாக பக்கத்தில் வச்சு எனக்கு சொல்லி கொடுத்து விளக்கி, இன்னைக்கு நான் என்னதான் ஒரு ஊராக சுற்றி வந்தாலும் கூட என்னுடைய குருநாதர் கொடுத்த அந்த தீட்சையாகப்பட்டது எனக்கு முழுமையாக வேலை செய்யுது. என்னால் என்னை பாதுகாத்துக்கக்கூடிய அளவுக்கு அந்த தீட்சையாகப்பட்டது ஞானத்தை கொடுக்குது. எந்த நேரத்துலையும் சோர்வடைய விடாமல் என்னை வச்சிருக்கு, நோய் நொடி இல்லாமல் வச்சிருக்கு. இதெல்லாம் என்னுடைய குருநாதர் எனக்கு அளித்த அந்த ஞானத்தின் கடாட்சம், தீட்சையின் கடாட்சம். அதனால ஒரு மனதில் இருக்கக்கூடிய அஞ்ஞானத்தை விலக்கி ஞானத்தை ஊட்டக்கூடிய உள்ளொளியை எவன் ஒருவன் கொடுக்கின்றானோ அவனே குரு. அவன் கொடுத்த அந்த ஒளியாகப்பட்டதே தீட்சை அப்படின்னு. அதனால குரு யாரு, தீட்சைனா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை கொடுக்க வல்லவங்க அவங்களா, அவங்க தகுதியான ஆளுங்களா அப்படின்னு சொல்லி ஆலோசிச்சுட்டு அவங்கள்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குங்க, தீட்சையும் வாங்கிக்கோங்க. இல்லையா அவர் ஒரு நல்ல மகானா தெரியுதா, நல்ல ஒரு மா ஆன்மீக அடியாரா தெரியுதா, அவர்கிட்ட போய் ஐயா எனக்கு ஒரு ஆசி வழங்குங்க. ஏன்னா அவருடைய மனமும் புண்படக்கூடாது, நம்மளுடைய மனமும் புண்படக்கூடாது. காவி கட்டிட்டு குடிச்சிட்டு தெரிஞ்சாலும் கூட அவனுக்குள்ளேயும் இறைவன் தான் இருக்கான். ஆனால் அவன் வேற வேஷம் போட்டுட்டு தெரிகிறான், அவ்வளவுதான். என்ன அதனால காவி யார்கிட்ட எல்லாம் போய் சேருதோ அவங்கள மதிங்க, தவறு கிடையாது. அதனால உங்களுக்கும் புண்ணியங்கள் கூடும். இறைவன் சொல்லியிருக்காரு, அடியார் ஒருவரை மதிக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல தான் நான் இருக்கேன், அடியாரோட மனசுல தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி என்ன பல்லவ மன்னனுக்கு சொல்லிட்டு போயிட்டார் இறைவன். அதனால எங்கே யார் இருக்கான்னு யாருக்கும் தெரியாது. தெரியாத ஒருவனை தேடி போறதுனால யாரை வழிகாட்டியாக காமிக்கிறாங்களோ அவங்க எல்லாரையுமே வழிபட வேண்டியது நம்முடைய கடமை. நாம் அதனால் குருமார்களை முழுக்க முழுக்க வழிபாடு செய்வோம். குருவே துணை. ஓம் தாய் தந்தை குருவே ஓம். இது என்னுடைய குருவின் திருநாமம். என்னோட குருவை அறிவிக்காமல் போகிறேன்ட்டு எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்குது. ஏன்னா என்னுடைய குருட்ட ஒரு முன் அனுமதி நான் அதுக்காக வாங்கலை. அதனால் நான் அவரை பற்றிய விளக்கங்களை நான் கொடுக்க விரும்பலை. ஏன்னா ஒரு நல்ல சீடர்களுக்கு ஒரு நல்ல குரு தான் காரணம். அதே நேரத்தில் தீய சீடர்கள் ஒரு நூறு பேர் இருந்தாங்கன்னாலும் அதுக்கும் அந்த நல்ல குரு தான் காரணம். ஏன்னா என்னிடம் இருக்க சில நல்ல விளைவுக்கு ஐயா என்னுடைய குருநாதர் மட்டுமே காரணம்னு நான் நம்புகிறேன். அதனால் என்கிட்ட இருக்க அந்த சுடரொளியினால் வந்த விளைவுகளை, ஞானத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுல மகிழ்ச்சியாக இருக்கேன். இந்த ஆன்மீக மண்ணில் என்ன ஆன்மீகம் தலை தோங்கும் என்று நம்புகிறேன். ஆன்மீகம் வளரணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவுக்கு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா மற்ற யாரும் கண்டிப்பான முறையில் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம். காரணம் என்னென்னா, என்னுடைய கருத்துக்கள் தேவை என்பவர்கள் மட்டும் எனக்கு போதும், பிறர் எனக்கு தேவையில்லை. ஓம் நம சிவாய. அதனால் குரு யார், தீட்சைனா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை கொடுக்க வல்லவங்க அவங்களா, அவங்க தகுதியான ஆளுங்களா அப்படின்னு சொல்லி ஆலோசிச்சுட்டு அவங்கள்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குங்க, தீட்சையும் வாங்கிக்கோங்க. இல்லையா அவர் ஒரு நல்ல மகானாக தெரியுதா, நல்ல ஒரு மா ஆன்மீக அடியாராக தெரியுதா, அவர்கிட்ட போய் ஐயா எனக்கு ஒரு ஆசி வழங்குங்க. ஏன்னா அவருடைய மனமும் புண்படக்கூடாது, நம்மளுடைய மனமும் புண்படக்கூடாது. காவி கட்டிட்டு குடிச்சிட்டு தெரிஞ்சாலும் கூட அவனுக்குள்ளேயும் இறைவன் தான் இருக்கான். ஆனால் அவன் வேறு வேஷம் போட்டுட்டு தெரிகிறான், அவ்வளோதான். ஏன்னா அதனால் காவி யார்கிட்ட எல்லாம் போய் சேருதோ அவங்கள மதிங்க, தவறு கிடையாது. அதனால் உங்களுக்கும் புண்ணியங்கள் கூடும். இறைவன் சொல்லியிருக்காரு, அடியார் ஒருவரை மதிக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல தான் நான் இருக்கேன், அடியாரோட மனசில் தான் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி என்ன பல்லவ மன்னனுக்கு சொல்லிட்டு போயிட்டார் இறைவன். அதனால் எங்கே யார் இருக்கான்னு யாருக்கும் தெரியாது. தெரியாத ஒருவனை தேடி போகிறதுனால யாரை வழிகாட்டியாக காமிக்கிறாங்களோ அவங்க எல்லாரையுமே வழிபட வேண்டியது நம்முடைய கடமை. நாம் அதனால் குருமார்களை முழுக்க முழுக்க வழிபாடு செய்வோம். குருவே துணை. ஓம் தாய் தந்தை குருவே ஓம். இது என்னுடைய குருவின் திருநாமம். என்னோடய குருவை அறிவிக்காமல் போகிறேன்ட்டு எனக்கு ஒரு சின்ன வருத்தம் இருக்குது. ஏன்னா என்னுடைய குருட்ட ஒரு முன் அனுமதி நான் அதுக்காக வாங்கலை. அதனால் நான் அவரை பற்றிய விளக்கங்களை நான் கொடுக்க விரும்பலை. ஏன்னா ஒரு நல்ல சீடர்களுக்கு ஒரு நல்ல குரு தான் காரணம். அதே நேரத்தில் தீய சீடர்கள் ஒரு நூறு பேர் இருந்தாங்கன்னாலும் அதுக்கும் அந்த நல்ல குரு தான் காரணம். ஏன்னா என்னிடம் இருக்க சில நல்ல விளைவுக்கு ஐயா என்னுடைய குருநாதர் மட்டுமே காரணம்னு நான் நம்புகிறேன். அதனால் என்கிட்ட இருக்க அந்த சுடரொளியினால் வந்த விளைவுகளை, ஞானத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுல மகிழ்ச்சியாக இருக்கேன். இந்த ஆன்மீக மண்ணில் என்ன ஆன்மீகம் தலை தோங்கும் என்று நம்புகிறேன். ஆன்மீகம் வளரணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவுக்கு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா மற்ற யாரும் கண்டிப்பான முறையில் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம். காரணம் என்னென்னா, என்னுடைய கருத்துக்கள் தேவை என்பவர்கள் மட்டும் எனக்கு போதும், பிறர் எனக்கு தேவையில்லை. ஓம் நம சிவாய.